அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. லா இலாஹ இல்லல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, கஃபா பில் மர்இ இஸ்மன் ஐ யுலிய my யகூத. இது அபூதாவூத் வரக்கூடிய ஹதீஸு. ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு ரிவாயத் செய்கிறாங்க. இதே வந்து முஸ்லீம் ஷரீஃபில் ஒரு ஹதீஸ் வருது இதே அர்த்தத்தில், கஃபா பில் மரி இஸ்மன் ஐ யஹ்பிஸ அம்மை எம்லிகு கூத்தஹு. இது ஹதீஸ் முஸ்லீம் ஷரீஃபுடைய ஹதீஸ். ரெண்டுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால், ஒரு மனிதன் அவன் யாருக்கு பொறுப்பேற்றிருக்கிறானோ, யாருக்கு உணவளிப்பதை பொறுப்பேற்றிருக்கிறானோ அவர்களுக்கு தர வேண்டியதை தராமல் வீணடிப்பது மிகப்பெரிய பாவம், பாவத்தால் அதுவே போதுமானது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஐ யஹ்பிஸ அம்மை எம்லிகு கூத்தஹு, யாருக்கு உணவளிப்பதை அல்லாஹ் இவனுக்கு பொறுப்பாக்கியிருக்கிறானோ அதை கொடுக்காமல் அவர்களுக்கு முறைப்படி தராமல் அவர்களை மன திருப்தி இல்லாமல் அவர்களை வைத்திருப்பது பாவத்தில் பெரிய பாவங்கள் ஒன்று என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மனைவி, பிள்ளைகள், வேலைக்காரர்கள், அடிமைகள் யாராக இருந்தாலும் சரிதான். ஒரு அம்மா என்கிட்ட சொல்கிறாங்க, ஹஜரத் பேசாமல் இவரை விட்டு பிரிஞ்சு போயிட்டா கூட இந்த கவர்மெண்ட்டில் விதவைகளுக்குன்னு மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க, அதுவாவது எனக்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. நல்லா சம்பாதிக்கக்கூடிய கணவராக இருக்கிறாங்க சில பேர். மனைவிக்கு வந்து கஞ்சத்தனமாக செலவு பண்ணக்கூடாது. தேவையானதை வாங்கி கொடுத்து எந்த அளவுக்கு இருக்கணும் மனைவி அப்படின்னா கணவர் மேல் சந்தோஷப்படணும். என் கணவர் அல்லாஹ் எனக்கு கொடுத்தானே, இந்த மாதிரி கணவர் அல்லாஹ் எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் கொடுத்தானே, மாஷா அல்லா பாரக்கல்லா, எனக்கு என்றென்றைக்கும் இவர் தான் சொர்க்கத்திலே என் கணவராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சந்தோஷப்படணும். அதுக்குன்னு ஆடம்பரமாக பிரம்மாண்டமாக செலவு செய்யணும்னு இல்லை. உனக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கிற வருமானத்தையே அவங்களுக்கு கொடுக்காம யாருக்கு கொடுக்க போகிறீங்க? சமீபத்தில் ஒரு மனிதர் அவரிடத்துல இந்த மாதிரி நான் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன், உங்கள் கண்ணிய மரியாதையே நீங்கள் மனைவிக்கு செலவு செய்யக்கூடியதில் தான் அல்லாஹ் வச்சுருக்கிறான்பா. அல்லாஹ் சொல்கிறான், ரிஜால் கவ்வாமூன் அலல் நிசாயி இம்மா ஃபல்லல்லாஹ பாதும் அலா பாதின் வபிமா அன்ஃபகு. கணவரை அல்லாஹ் சிறப்பாக்கி வச்சதுக்கு ஒரு காரணம் அல்லாஹ் சிறப்பாக்கி இருக்கிறான் மனைவியை விட கணவரை ஒரு காரணம். இன்னொரு காரணம் கணவர் மனைவிக்கு செலவு செய்வதுன்னு சொல்கிறான் அல்லாஹ். இப்போ செலவு செய்யாமல் தான் மனைவி உன்னை அற்பமாக பார்ப்பாங்க, ஒரு ஒன்று மட்டமாக பார்ப்பாங்க.
ஒன்று. இன்னொன்று, இன்னொரு கணவன் மனைவி பார்க்குறாங்க. அந்த மனைவி எவ்வளோ சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு கணவர் எனக்கு அது வாங்கி கொடுத்தா இது வாங்கி கொடுத்தான்னு சொல்லும்போது அந்த மனைவி எவ்வளோ ஒரு மனசில் எவ்வளோ ஏக்கம் இருக்கும். அந்த மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது. அந்த ஊரில் உள்ள 100 மனைவிமார்களை விட என் கணவர் என்னை நடத்துவது மிகச்சிறந்த முறையில் நடத்துகிறார், வேறு எந்த மனைவிமார்களையும் அவள் கணவர் அவ்வாறு நடத்தவில்லை என்று உங்கள் மனைவி சொல்லணும். உங்கள் செலவுக்கு உங்கள் வருமானத்துக்கு உட்பட்டு செய்யுங்க. அதனால கடன் வாங்கியோ வட்டிக்கு வாங்கியோ செய்யுங்கன்னு சொல்லலை. அல்லாஹ் கொடுத்து சந்தோஷமாக வாங்கி கொடுங்க, மகிழ்ச்சியாக வாங்க. பிஞ்சு போன செருப்பு, கிழிஞ்சு போன புருக்கா, ஒடுங்கி போன வளையல், ஏன் அப்படி இருக்கணும்? இது பார்க்க அழகாக நல்ல முறையில் இருக்க வேண்டியதுதான். அதுவும் அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். இன்னல்லாஹ ஜமாலுன் யுஹிப்புல் ஜமால். ஒரு மனிதர், ஒரு ஆலிம்சா பிஞ்சு போன செருப்பு போட்டிருந்தார். நான் பார்த்தேன்னு சொன்னேன், ஏன் வாங்கி போட வேண்டியதுதானே, ஏன் இது இன்னும் 6 மாதத்துக்கு உழைக்கும்டார். அப்படி அர்த்தம் இல்லை, இது இன்னும் 6 மாதத்துக்கு உழைக்கணும், 6 மாதம் போட்டாச்சு. அல்லாஹ் தாலா காசு பணம் கொடுத்துருக்குறான், வசதி வாய்ப்பு கொடுத்துருக்கான் அல்லாஹ் தாலா. அப்படிங்கும்போது இந்த செருப்பு யாரோ ஏழை மக்களுக்கு கொடு, இது கூட இல்லாதவங்களுக்கு கொடுத்துரு. நீ அழகான செருப்பு வாங்கி போடு, பிஞ்சு மேல் தோல்லாம் உறிஞ்சு போய் அதையும் போடணும். ஜி அல்லாஹ் தாலா அழகானவன் அழகை விரும்புகிறான் என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சஹாபி ரசூல் பெருமானார் வந்து சொன்னாங்க, யார சொல்லல, ஒரு மனுஷன் தன் ஆடை அழகாக இருக்கணும், தன் செருப்பு அழகாக இருக்கணும்னு ஆசைப்படுறான், இது தப்பா அப்படின்னாங்க. இல்லை இல்லை, அல்லாஹ் விரும்புகிறான்ட்டாங்க. அல்லாஹ் அழகன் அழகை விரும்புகிறான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ நல்ல ஆடை அணி தக்வா அப்படின்னு சொல்லி கிழிஞ்சு போன ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு பிரிஞ்சு போன செருப்பு போட்டிருக்கு, அதுக்கு பேர் தக்வான்னு யார் சொன்னா? அல்லாஹ் அழகன் அழகை விரும்புகிறான் என்று சொன்னார். இப்போ சஹாபாக்கெல்லாம் ஒட்டு போட்ட சட்டை போட்டாங்களே அப்படின்னு அவங்க வாழ்க்கையே அப்படி தான் இருந்துச்சா. தன் வாழ்க்கையை அல்லாவுக்காக அர்ப்பணித்து கொண்டார்கள். உனக்கு அல்லாஹ் ஜல்லஷாஹு தஆலா நியமத்துக்களை கொடுத்துருக்கும் போது புது ட்ரெஸ் வாங்கி போட்டு பழைய ட்ரெஸ்ஸை யாரோ ஏழை மக்களுக்கு கொடுக்கலாம் இல்லையா? அதனால் தன் மனைவி மக்களுக்கு அவர்கள் திருப்திப்படும் அளவுக்கு, அவளை சந்தோஷப்படுத்தும் அளவுக்கு கொடுக்கணும். இது அல்லாஹ் தஆலா நமக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுத்த வழிமுறை. அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.